அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். உலகெங்கிலும் உள்ள இஸ்லாமியர்கள் புனித நோன்பினை எதிர்நோக்க தயாராகிக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் அது பற்றிய தாற்பயங்களை பகிர்ந்து கொள்வதற்காய், கலந்துரையாடுவதற்காய் இன்று மருத்துவர் அல் ஆலிமா மரினா தாகா ரிஃபாய் அவர்களுடன் வந்திருக்கின்றேன். ஆம், வாருங்கள், அவருடன் பேசி நோன்பின் தெரியாத பக்கங்களை தெரிந்து கொள்வோம். மீண்டும் ஒரு இனிய சலாத்துடன் டாக்டர் உங்களை வரவேற்றுக் கொள்கின்றேன்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு சரியான நேரத்தில் ஒரு சில விஷயங்களை மக்களிடம் எத்தி வைக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையில் இன்று நான் உங்களை இணைத்திருக்கின்றேன். இன்னும் நிறைய நாட்கள் இல்லை, இன்றோ அல்லது நாளையோ உலகின் பல பாகங்களிலும் இருக்கின்ற இஸ்லாமியர்கள் நோன்பினை எதிர்நோக்க தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையில் சில புரிதல்களை கொண்டு சேர்ப்பது நமது கடமையாக இருக்கின்றது. ஒரு ஆலிமாவாகவும் ஒரு மருத்துவராகவும் இருக்கின்ற நீங்கள் இதற்கு மிக பொருத்தமானவர் என்று நான் நினைக்கின்றேன். அந்த வகையில் ஆன்மீக ரீதியோடு இணைந்த ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நாங்கள் பார்த்து கொண்டு நகர்ந்து கொள்ளலாம். அதற்கு முன்னதாக இஸ்லாமியர்களை பொறுத்தளவுல நோன்பு என்பது ஒரு மகத்தான விஷயம். நாட்டுக்கு நாடு, கண்டத்துக்கு கண்டம் கால வரையறை வேறுபடலாம். இருந்தாலும் கூட இறைவனுக்கு மிக பிடித்தமான ஒரு விஷயம், மிக நெருக்கமான ஒரு விஷயம் என்ற வகையில் இந்த அமலை யாருமே விட்டு கொடுக்க தயாராக இல்லை. எனவே இந்த நேரத்தில் உடலியல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் சில மாற்றங்களை அவரவர் அவதானிக்க கூடியதாக இருக்கும். அந்த சில விஷயங்களை நான் உங்களோடு பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் நான் உங்களிடம் கேட்கும் முதலாவது கேள்வி, தொடர்ந்து 12 மணித்தியாலங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட மணித்தியாலங்கள் நீரின்றி ஆகாரமின்றி இருப்பதால் உடலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கிறது?
உண்மையிலே நாங்கள் நினைத்து பார்த்தால் சாதாரண நாட்களில் நாங்கள் காலை 7-8 மணியிலிருந்து இரவு 7-8 மணி வரையும் நாங்கள் சாப்பிடுகின்றோம், உண்ணுகின்றோம், பருகுகின்றோம். இரவு 8-9 மணியிலிருந்து அடுத்த நாள் 7-8 மணி வரையிலும் நாங்கள் எதுவும் சாப்பிடுவதில்லை, உண்ணுவதில்லை. எனவே நோன்பு அல்லாத மற்ற நாட்களிலும் கூட நாங்கள் 12 மணித்தியாலங்கள் சாப்பிடுகின்றோம், பருகுகிறோம். மற்ற 12 மணித்தியாலங்கள் பசித்திருக்கிறோம், தாகித்திருக்கிறோம். உண்மையில் நோன்பு நாட்களிலும் எக்ஸாக்ட்லி அதே தான் செய்கிறோம். காலையில் 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரையும் பசித்து தாகித்திருக்கிறோம். மாலை 6 மணியிலிருந்து மறுநாள் காலை 6 மணி வரை ஓரிரு மணித்தியாலங்கள் கூடலாம் குறையலாம்.
நாங்கள் பசித்திருக்கிறோம், தாகித்திருக்கிறோம். எனில் நோன்பிலும் அப்படித்தான் இருக்கின்றோம், மற்ற நாட்களிலும் அப்படித்தான் இருக்கின்றோம். இரண்டு வித்தியாசங்கள் இருக்கின்றன. ஒன்று, இது பகலில் நாங்கள் சாப்பிடுகின்றோம் நார்மலான நாட்களில், மற்ற நோன்பு நாட்களில் நாங்கள் இரவில் சாப்பிடுகிறோம், பகலில் பசித்திருக்கிறோம். இரண்டாவது, நோன்பு அல்லாத நாட்களில் நாங்கள் நினைத்தால் சாப்பிடலாம், பசி எதுவும் குடிக்கலாம். ஆனாலும் நோன்பு நாட்களில் நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் குடிக்கவோ சாப்பிடவோ முடியாது. எனவே அந்த இடத்தில் மனதை கட்டுப்படுத்தி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. எனவே உடம்பில் பல நன்மைகள் ஏற்படுவது உண்மைதான், நான் அதை பற்றி சொல்கின்றேன் பிறகு. ஆனாலும் அடிப்படையில் நாங்கள் பசித்து தாகித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லுவதற்கு பெரியதொரு வித்தியாசம் இல்லை. சாதாரண நாட்களில் நாங்கள் 12 மணித்தியாங்கள் பசித்து தாகித்திருப்பது போலவே தான் நோன்பு நாட்களிலும் பசித்து தாகித்துக் கொண்டிருக்கின்றோம்.
அதையே தொடர்ந்து செய்யும் போது
உடல்நிலையை பார்க்க போனால் இப்படி பகலில் செய்ய வேண்டியதை இரவில் செய்து கொண்டு, நாங்கள் பகலில் விழித்திருந்து நடந்து திரிந்து கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கின்ற காலத்தில் பசித்திருக்கின்ற தாகித்திருக்கின்ற காரணத்தினால் ஒரு புறம் எங்களுடைய உடம்பில் உள்ள பல உறுப்புகள் சற்று அவை புதுப்படைப்பதற்கும் அவற்றில் இருக்கின்ற கழிவுகள் நீங்குவதற்கும் அவை பழுதடைந்திருந்தால் அவை செம்மையாகுவதற்கும் அவற்றுக்கு நேரம் கிடைக்கின்றது என்று விஞ்ஞானிகள் அறிஞர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அது ஒரு புறம். மறுபுறம் நாங்கள் விழித்திருக்கின்ற நேரத்தில் பசித்திருந்து தாகித்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கின்ற காரணத்தினால் எங்களுடைய மன உறுதி, will power என்று சொல்கிறோமே, அந்த மன உறுதி அதிகமாவதற்கு எங்களுக்கு அந்த சக்தியை பெற்றுக்கொள்வதற்கான வழிவகைகளை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளும் இந்த நோன்பிலே அமைந்திருக்கிறது. அது ஒரு நாளாக இருந்தால் அதில் ஓரளவு இருக்கும். ஆனால் தொடர்ந்து 29 அல்லது 30 நாட்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த பழக்கத்துக்கு, அதாவது செய்ய நினைப்பதை செய்து முடிப்பது, கட்டாயமாக வயிற்றை கட்டிக்கொண்டு தாகத்தை பொறுத்து கொண்டு அல்லாஹு தாலாவுக்காக நாங்கள் இப்படி இருப்போம் என்ற அந்த உறுதியுடன் இருப்பது எங்களுடைய மனதை கட்டுப்படுத்துவதற்கான அந்த வலிமையை, அந்த சக்தியை எங்களுக்கு தருகின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போது உடலியல் ரீதியாக பார்க்க போனாலும் கூட காலப்போக்கில் உடல் உறுப்புகள் அதற்கு இயல்பாக்கம் அடைந்துவிடும். அதே நேரம் மன உறுதி என்பது இதை நோக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அந்த கட்டுப்பாட்டையும் மன உறுதியையும் இந்த நோன்பு தரக்கூடியதாக இருக்கின்றது.
ஆம் டாக்டர், மிக்க நன்றிகள் உங்கள் அந்த விளக்கத்திற்கு. தொடர்ந்து அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், சில நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது நீரிழிவு நோய், மற்றது பிரஷர், மற்றது ஹார்ட்டில் வருத்தம் உள்ளவர்கள், கேன்சர், இந்த மாதிரியான நோயாளிகள் நோன்பு பிடிப்பது ஏற்புடையதாக இருக்குமா?
அது அவர்களுடைய நோயுடைய தீவிரத்தையும் மற்றும் அவர்கள் மருந்து குடிப்பவர்களாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த மருந்தை எவ்வளவு நேரம் குடிக்க வேண்டும், எத்தனை மணித்தியாலத்துக்கு ஒருக்கா குடிக்க வேண்டும் என்ற அந்த விடயங்களிலும் தங்கி இருக்கிறது. உதாரணமாக ஒரு சீனி நோய் இருக்கின்றவர்கள், பிரஷர் நோய் இருக்கின்றவர்கள் வழக்கமாக காலையிலிருந்து இரவு மட்டும்தான் மருந்தை குடிப்பார்கள். இரவில் படுக்க போனதன் பிறகு மறுநாள் காலை வரை அநேகமானோர் குடிக்க மாட்டார்கள், மருந்து போட மாட்டார்கள், ஊசி போட மாட்டார்கள். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் உதாரணமாக ஒரு சீனி நோய் இருக்கின்றவருக்கு மிக தீவிரமாக அதிகமாக சீனி இருந்தால் அதை கட்டுப்படுத்துவதற்காக குறித்த நேரத்துக்கு ஒரு முறை 8 மணி நேரத்துக்கு ஒரு முறை ஊசி போட வேண்டும் என்று சொன்னால் அது சரியாக 8 மணி நேரத்துக்கு ஒரு முறை தான் போட வேண்டும். அப்படி செய்யும் பொழுது இந்த நோன்பு நேரத்தில் ஊசியை போட்டால் நோன்பு செல்லுபடியாகாது, அது நோன்பு முறிந்துவிடும். அப்படியானவர்கள் நோன்பை பிடிக்க முடியாது. அதற்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு தாலாவே அல் குர்ஆனிலேயே சொல்லிவிட்டான், நீங்கள் நோயாளியாக இருந்தால் அல்லது பயனாளியாக இருந்தால் நீங்கள் நோன்பை விட்டுவிட்டு பிறகு வேறொரு நாளைக்கு இந்த நோன்பை மீட்டிக் கொள்ளலாம் என்று கூறியிருக்கின்றார். எனவே ஒரு புறம் வழக்கமாக நாங்கள் 12 மணித்தியாலத்துக்கு விழித்திருக்கின்ற அந்த நேரத்தில் தான் நாங்கள் மருந்துகளை எடுப்போமாக இருந்தால், அதே மாதிரி மாலை 6 மணியிலிருந்து அடுத்த நாள் 6 மணி வரையும் 12 மணித்தியாலத்துக்குள் அந்த மருந்தை எடுத்துக்கொள்ள முடியும். அதற்காக நாங்கள் நோன்பை விட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனாலும் நோன்பு நேரத்திலும், அதாவது 12 மணித்தியாலத்துக்கு நாங்கள் எந்த ஒன்று விஷயத்தையும் நாங்கள் குடிக்காமலோ மருந்து குடிக்காமலோ ஊசி அடிக்காமலோ இருக்க முடியாது என்ற ஒரு நிலை இருக்குமாக இருந்தால் அந்த இடத்தில் அவர்கள் நோன்பை விட்டுவிட்டு மருந்தை எடுத்துக்கொள்வதுதான் நல்லது.
ஆம், அப்படி என்றால் இப்ப சில பேர் எங்களில் இருக்கிறார்கள், எந்த காரணம் கொண்டும் நோன்பை விட மாட்டார்கள். எப்படியாவது நான் நோன்பு நோற்றுத்தான் ஆக வேண்டும். அதிலும் இளையவர்கள் அல்ல, இப்ப வயது போனவர்கள் எவ்வளவுதான் நோய் இருந்தாலும் பரவாயில்ல, நான் நோன்பை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தில் இருப்பார்கள். அவர்கள் சில பேர் 2 நேரம் மருந்து எடுப்பவர்களாக இருப்பார்கள், சில பேர் 3 நேரம் மருந்து எடுப்பவர்களாக இருப்பார்கள். சொல்லியும் கேட்காமல் இதை நாம் நோன்பு பிடிச்சே ஆகணும் என்று இருக்கின்றவர்களுக்கு ஏதாவது இத மருந்து வகைகள்ல ஏதாவது அப்படி இப்படின்னு செய்யறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கிறதா?
உண்மையில் அப்படி சொல்வதே தவறு. ஏனென்றால் அல்லாஹு தாலாவே சொல்கின்றான், எங்களுக்கு ஹதீஸ்கள் மூலமாக சொல்லப்படுகின்றது, எல்லா நோய்களையும் நான் தான் தந்திருக்கின்றேன், அதற்கான மருந்துகளையும் நான் தான் தந்திருக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா கூறி நீங்கள் மருந்து எடுங்கள் என்பதைத்தான் கூறுகின்றான். நாங்கள் எக்காரணம் கொண்டும் இன்னும் நோயாகி இன்னும் கஷ்டப்பட்டவர்களாக ஆகி இந்த உலகத்தில் எங்களுக்கு செய்ய வேண்டிய மற்ற அமல்களையும் செய்ய முடியாதவர்களாகி மற்றவர்களுக்கு பாரமாக ஆகி அது ஒரு அல்லாஹு தாலாவுக்கு செய்கின்ற சாக்ரிஃபைஸ் என்று நாங்கள் நினைப்போமாக இருந்தால் அது பிழை. அந்த அல் குர்ஆனிலே வரக்கூடிய நோன்பு பற்றிய சூரா பக்கராவில் வரக்கூடிய நோன்பு பற்றிய குர்ஆன் வசனத்துக்கு இடையிலேயே அல்லாஹு தாலா கூறுகிறான், யுரீதுல்லாஹு பிகுமுல் யுஸ்ர வலா யுரீது பிகுமுல் உஸ்ர என்று கூறுகின்றான். அதாவது அல்லாஹு தாலா உங்களுக்கு இலகுவைத்தான் விரும்புகின்றானே அன்றி கஷ்டத்தை விரும்பவில்லை. அல்லாஹு தாலா எங்களுக்கு பல முன்மாதிரிகளில், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த பல சந்தர்ப்ப சூழல்களில் எங்களுக்கு எடுத்து சொல்லி இருக்கின்ற விடயம், எங்களுடைய இயலுமைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் நாங்கள் கஷ்டப்பட்டு உடலை வருத்தி கொண்டு மிகவுமே நோய்வாய்ப்படுகின்ற அளவுக்கு நாங்கள் எங்களை சிரமப்படுத்தி கொண்டு அல்லாஹு தாலாவுக்கு சேவை செய்கின்றேன் என்று செய்வதை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வதில்லை.
உண்மைதான்.
உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு பெண்மணி போய்க் கொண்டிருந்தால் அவளுடைய ஒட்டகம் போய்கொண்டிருந்தது. ஆனாலும் அவள் அதில் ஏறி சவாரி செய்யாமல் அதன் கடிவாளத்தை பிடித்துக் கொண்டு நடந்து கொண்டே வந்தாள். இவ்வளவு தூரமாக இருந்தாள். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஏன் இந்த பெண்மணி இப்படி செய்கின்றாள் என்று. அவள் அப்படி அல்லாஹு தாலாவுக்கு செய்வதாக, அல்லாஹு தாலாவுக்காக செய்வதாக நேர்ச்சை செய்ததாக அவர் மற்றவர்கள் கூறினார்கள். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு தாலா அப்படியான ஒரு தீவிரமான நேர்ச்சி ஒன்றை எதிர்பார்ப்பதில்லை. அவளுக்கு அவளுடைய நேர்ச்சியை முறித்துவிட்டு ஒட்டகத்தில் ஏறி பயணம் செய்யவும் அப்படி என்று கூறியதாக நாங்கள் சஹீஹான ஹதீஸில் பார்க்கின்றோம். அதே போல் இன்னொரு மனிதர் எந்த நேரமும் வெயிலிலேயே நின்று கொண்டிருந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பயணம் செய்யும் பொழுது அந்த நிலையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர் இது அல்லாஹு தாலாவுக்காக செய்கின்ற ஒரு விடயம் என்று நினைத்து கஷ்டத்தை அனுபவிப்பவராக இருந்தால் அல்லாஹு தாலாவுக்கு அப்படியான கஷ்டம் அவசியம் இல்லை, எனவே அந்த நேர்ச்சியை முறித்து விடுங்கள் என்று சொன்னார். இவற்றிலிருந்து எங்களுக்கு விளங்குவது அல்லாஹு தாலா எங்களிடம் எதிர்பார்ப்பது அல்லாஹ் தஆலா சொன்ன விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டும். ஆனால் அது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குமாக இருந்தால் இது அல்லாஹ் தஆலாவுக்காக நாங்கள் செய்கின்ற ஒரு சாக்ரிஃபைஸ் என்று நினைத்து செய்யக்கூடாது. அல்லாஹ் தஆலாக்கு அப்படி ஒன்று அவசியமே இல்லை. இஸ்லாம் மிக இலகுவான ஒரு வேதம். எங்களுக்கு எது இலகுவாக இருக்கின்றதோ அது வரையும் செய்யுமாறு கூறியிருக்கின்றான். அதற்கப்பால் அல்லாஹு தஆலா சலுகைகளை தந்திருக்கின்றான், ருஹுசாக்களை தந்திருக்கின்றான். உங்களுக்கு முடியாத இடத்தில் நீங்கள் நோன்பை விட்டு விடுங்கள், அதற்கு பதிலாக உங்களுக்கு முடியுமாக இருந்தால் பிறகு ஒரு நாளைக்கு நோன்பை பிடித்துக் கொள்ளுங்கள். அதுவும் முடியாத இடத்தில் ஒரு மனிதருக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக அந்த கடமையை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம் என்பதை தெளிவாக அல் குர்ஆனிலேயே அல்லாஹு தஆலா கூறியிருக்கின்றார். எனவே யாரும் அல்லாஹ்வுக்காக நான் நோன்பு பிடிப்பதற்காக மருந்து குடிக்க மாட்டேன் என்று கூறினால் அவர்கள் அல்லாஹு தாலாவின் கட்டளை மீறுகிறார்களே தவிர அல்லாஹு தாலாவுக்கு அடிபணிந்து பெரும் நல்லதொரு காரியத்தை செய்வதாக அவர்கள் நினைக்க கூடாது.
உண்மைதான் டாக்டர். உண்மையிலே இஸ்லாமிய மார்க்கம் என்பது மிக இலகுவான மார்க்கம். அல்லாஹ் தாலா வந்து இது கடினப்படுத்துவதற்காக, மக்களை சிரத்தை படுத்துவதற்காக இந்த மார்க்கத்தை அருளவில்லை. அதற்கு சில விஷயங்களுக்கான மாற்றீடுகளும் சலுகைகளும் இருக்கின்றன. எனவே நீங்கள் சொல்ற மாதிரி முடியாதவர்கள் தங்களை வருத்தி கொண்டு எதையும் செய்ய வேண்டியதில்லை. அதற்கான சலுகைகளை நீங்கள் பயன்படுத்தி இதனை மேற்கொள்ளலாம் என்று சொல்கின்றீர்கள். மிக்க நன்றி டாக்டர். அடுத்து வந்து நீங்க மருந்துகளை சொன்னீங்க, இப்படி மருந்துகள் எடுப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொன்னீங்க. அதே மாதிரி இன்சுலின் எடுப்பவர்கள் இப்ப காலையிலும் குறிப்பிட்ட மாலை நேரத்திலும் எடுக்க வேண்டியவர்கள் என்ன செய்யலாம் டாக்டர்?
நான் சொன்னது போல 12 மணித்தியாலங்கள் அவர்களுக்கு இருக்கின்றது. எனவே நோன்பு திறந்த உடனே ஒரு முறை எடுத்து சகர் நேரத்தில் எடுப்பார்களாக இருந்தால் அது ஏறக்குறைய வழக்கமாக நாங்கள் எடுக்கக்கூடிய அந்த காலக்கெடுவுக்குள், அந்த கால இடைவெளிக்குள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி முடியுமானவர்கள் அப்படி செய்யலாம். அப்படி இல்லாத விடத்து, முடியாத விடத்தில் அவர்கள் நோன்பை விட்டு விட்டு பிறகு மீட்ட முடியுமாக இருந்தால் மீட்டிக் கொள்ளலாம். இன்சுலின் கொடுக்க வேண்டிய தேவை இல்லாத ஒரு சந்தர்ப்பம் வருமாக இருந்தால் அவர்கள் அதன் அப்பொழுது நோன்பை மீட்டிக் கொள்ளலாம். அப்படியே முடியாத இடத்தில் அவர்கள் நோன்பை பிடிக்க தேவையும் இல்லை. அவர்கள் நோன்பை விட்டுவிட்டு ஒரு மனிதருக்கு, அவர்களுக்கு முடியுமாக இருந்தால் ஒரு மனிதருக்கு உணவு கொடுப்பதாக இருந்தால் அது போதுமாகும் என அல்லாஹு தஆலா எங்களுக்கு குர்ஆனிலேயே சொல்லி இருக்கின்றார். இது ஒரு பிரச்சனையே அல்ல.
ஆம், சில பேர் இதனை பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு யோசித்துக் கொண்டு இருப்பார்கள். அதற்கு நான் இதனை கேட்டேன். அடுத்தது டாக்டர்,
ஆனால் ஒரு விஷயத்தையும் சொல்கின்றேன். மறுபக்கம் தொட்டது பிடித்ததுக்கெல்லாம் தலைவலி இருக்கின்றது, மூக்கில் வலி இருக்கிறது, கைவிரல் நுனியில் வலி இருக்கின்றது, எது நோயாக இருக்கிறது, எனவே நான் நோன்பு பிடிக்காமல் இருக்கின்றேன் என்று இருப்பதும் பிழை. அல்லாஹ் தஆலா அனைத்தையும் அறிந்தவன்.
உண்மை.
எங்களுக்கு நோன்பு பிடிக்க முடியுமா முடியாதா, அது எங்களுக்கு கஷ்டமானதா இல்லையா என்பதை அல்லாஹ் தஆலா எங்களை விட நன்றாக தெரிந்தவன். எனவே அல்லாஹ் தஆலாவை ஏமாற்ற முடியாது.
உண்மை.
எனவே எந்த நோய்க்கு எங்களுக்கு நோன்பு பிடிக்க முடியாது என்பதை பற்றி நாங்கள் தெளிவாக சிந்தித்து எங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வைத்தியர்களிடம் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். விசேஷமாக முஸ்லிம் வைத்தியர்களிடம் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் முஸ்லிம் அல்லாத வைத்தியர்களுக்கு இதனுடைய தாற்பயம் சரியாக விளங்காமல் இருக்கக்கூடும். அவர்கள் எல்லாவற்றுக்கும் நோன்பை விட்டு விட்டால் போதும், அதுதான் சரி என்று சொல்லக்கூடும். ஆனாலும் முஸ்லிம் வைத்தியர்களுக்கு இதன் உண்மை நிலை தெரியுமாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் அதனை தெளிவாக விளங்கப்படுத்தி சொல்லித் தருவார்கள் இன்ஷா அல்லாஹ்.
முக்கியமான ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க டாக்டர். ஏதாவது இந்த நோன்பு பற்றி ஏதாவது தெரிந்து கொள்ள வேண்டும், மருந்துகள் அப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கட்டாயமாக நீங்கள் ஒரு முஸ்லிம் வைத்தியரை அணுகுவதுதான் மிக பொருத்தமான ஒரு விஷயம் என்று சொல்லியிருக்கின்றீர்கள். சில பேர் வழமையாக நாங்கள் இவரிடம்தான் போகிறோம் என்று போகலாம். ஆனால் அது வேண்டாம். இந்த நோன்பு காலங்களில் கட்டாயமாக ஒரு முஸ்லிம் மருத்துவரை நாடி உங்கள் சந்தேகங்களுக்கு நீங்கள் விடையை பெற்றுக் கொள்ளலாம். அடுத்தது டாக்டர், இலங்கையை பொறுத்தளவில ஒரு சூடான காலம், மிக கஷ்டமான ஒரு காலம் நீங்க எல்லாரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீங்க. இந்த மாதிரியான ஒரு சூடான காலத்துல நோன்பினை எப்படி எதிர்கொள்வது?
வழக்கம் போலவே தான் மீண்டும் மீண்டும் நாங்கள் இதனை முதலாவதாக நான் சொன்னது போல இது 12 மணித்தியாலங்கள் தான் நாங்கள் பசித்திருக்க போகின்றோம், தாகித்திருக்க போகின்றோம் என்று அந்த விடயத்தை நாங்கள் எங்களுடைய உள்ளத்தில் சரியாக நிலைநாட்டி கொண்டால் இது ஒரு பெரிய பிரச்சனையாக ஆவதற்கு இடமே இல்லை. இந்த நோன்பு இல்லாத நாட்களாக இருந்தாலும் கூட இந்த சூடான நாட்களில் நிச்சயமாக நாங்கள் அதிகமான தண்ணீரை அருந்திக் கொள்ள வேண்டும். எந்த நேரமும் அந்த தண்ணீர் இல்லாத ஒரு நிலைக்கு வராமல், டீஹைட்ரேட்டட் என்று சொல்வோம், அப்படியான நிலைக்கு வராமல் நாங்கள் தண்ணீரை அருந்திக் கொள்ள வேண்டும். தாகம் வரக்கூடிய பொரித்த உணவுகள், எண்ணெய் பதார்த்தங்கள் இவற்றை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதிகமாக பழ வஸ்துக்கள், காய்கறிகள் இவற்றை சாப்பிடுவதன் மூலமாக எங்களுடைய உடலில் தண்ணீர் பதம் அதிகமாக தங்கி இருப்பதற்கான வழிவகைகளை செய்து கொள்ள முடியும். இதே விதிமுறைகளை, இதே நடைமுறைகளை தான் நாங்கள் நோன்பு நேரங்களிலும் கடைபிடிக்க வேண்டும். அத்துடன் பகல் நேரங்களில் இயலுமான அளவு நாங்கள் வெயிலில் போவதை தடுத்து கொள்ள வேண்டும். சூடான நேரங்களில் கஷ்டமான உடலில் வேர்க்கக்கூடிய இப்படியான வேலைகளை செய்வதிலிருந்து நாங்கள் இயலுமான அளவு நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆடைகளிலும் கூட நாங்கள் அதிகமாக கருப்பு அல்லது மிகவும் டார்க்கான உடுப்புகளை உடுக்கும் பொழுது அது எங்களுடைய உடம்பில் சூட்டை உள்ளே சேர்த்து வைக்கக்கூடும்.
ஆமா.
எனவே இந்த காலகட்டங்களில் லைட்டான உடுப்புகளை உடுத்த வேண்டும். வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது எந்த நேரமுமே ஹிஜாப் போட்டுக்கொண்டு அபாயா போட்டுக்கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது முஸ்லிம்களுக்கு தெரியும். அந்த நேரங்களில் அவர்கள் அல்லாஹு தாலா விதித்த முறையில் எங்களுடைய அவுராவை மறைக்கக்கூடிய அளவுக்கு ஆடைகளை அணிந்து கொண்டு அந்த சூட்டிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இப்படியான சூடான காலநிலை இப்பொழுது இலங்கையில் தற்செயலாக நடந்திருக்கிறது. அதாவது போன வருடம் போல இவ்வளவு சூடாக இல்லை, இது நோன்பு வரவில்லை, நோன்பு வந்த பிறகுதான் பார்க்கலாம் எந்த அளவுக்கு சூடாக இருக்கும் என்று. ஆனாலும் அல்லாஹு தாலாவிடம் நாங்கள் துஆ கேட்டுக்கொள்வதன் மூலமாக எந்த ஒரு கஷ்டத்தையும் எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்கொண்டு சமாளித்துக் கொள்ளக்கூடிய அந்த சக்தியை அல்லாஹு தாலா ஒரு புறம் தருவான். மறுபுறம் நாமும் இதனை விவேகத்துடன் சிந்தித்து என்னென்ன விடயங்களை செய்ய வேண்டும், என்னென்ன விடயங்களை செய்யக்கூடாது என்ற விஷயத்தையும் முன்கூட்டியே யோசித்து திட்டமிட்டு செயல்படுத்திக் கொள்வதன் மூலமாக எம்மை கஷ்டத்துக்கு உள்ளாக்காமல் இலகுவாக இந்த கட்டாய கடமைகள் ஒன்றாகிய இந்த நோன்பை முழுமையாக அழகான முறையில் பிடித்து அல்லாஹு தாலாவுடைய ரிலாவை பெற்றுக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும் இன்ஷா
எந்த ஒரு கஷ்டத்தையும் மன உறுதியுடன் நாங்கள் எதிர்நோக்குகின்ற போது அல்லாஹ் அதனை இலகுவாக்கி தருவான் எங்களுக்கு.
அல்லாஹ்.
அதனால் இப்ப நீங்க சொன்ன விடயங்களையும் இப்ப கேட்டுக்கொண்டிருப்பவர்கள், பார்க்க இருப்பவர்கள் அதை கவனத்தில் கொண்டால் இலகுவாக இருக்கும். அடுத்தது டாக்டர், எங்களில் நிறைய பேர் என்ன செய்கிறார்கள் என்றால் அதிகாலையிலிருந்து சாப்பிட பஞ்சையாக சோம்பேறித்தனத்தினால டீ ஒன்று அப்படியே எடுத்துட்டு நோன்பை தொடருகின்றார்கள். இது சரியா? நிறைய பேர் இதை செய்கிறார்கள் என்பதனால் நான் இதை உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
இதில் தவறு ஒன்றும் இல்லை. ஏனென்றால் உண்மையில் நாங்கள் வயிறு நிறைய முட்டை முட்டை சாப்பிட்டு விட்டு நோன்பு பிடிக்கும் பொழுது நோன்பு நேரத்தில் எங்களுக்கு ஒரு மத்து மாதிரி, அதாவது இந்த வயிறு நிறைந்த நிலையில் இருக்கும் பொழுது அதிக இபாதாக்கள் செய்ய முடியாமல் இருக்கலாம். நாங்கள் இந்த எதிர்பார்க்கின்ற அந்த மனத்திடமும் உறுதியும் பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்க முடியும். சில சமயங்களில் பகல் முழுவதும் தூங்கிக் கொண்டே இருக்க வேண்டிய நிலை வரக்கூடும். எனவே நாங்கள் உணவை குறைத்து சாப்பிட்டு கொள்வது மிக நல்லது. இவர்கள் நோன்பு திறந்தவுடன் கஞ்சியும் அத்துடன் வேறு உணவுகளும் முன்னாந்திக்கு இன்னும் அதிகமாக உணவுகளும் உண்டால் அவர்கள் சகர் நேரத்தில் கட்டாயமாக சாப்பிடத்தான் வேண்டும் என்பது ஒன்று இல்லை. ஆனாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சகர் நேரத்தில் நீங்கள் உணவு அருந்திக் கொள்ளுங்கள், அதில் ஒரு ரஹ்மத் இருக்கின்றது, உங்களுக்கு உணவு அருந்த முடியாவிட்டால் தண்ணீராவது குடித்துக் கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறார். எனவே அந்த சகர் நேரத்து உணவு அல்லது ஏதாவது ஒரு பானத்தை அருந்துவதன் மூலமாக அந்த ரஹ்மத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், விட்டுவிடக் கூடாது. ஆனாலும் எவருக்கு வெறுமனே தண்ணியை குடித்து விட்டு அல்லது பால் ஒரு கோப்பை குடித்து விட்டு அல்லது ஒரு ஈத்தம்பழத்தை சாப்பிட்டு விட்டு நோன்பு பிடிக்க முடியுமாக இருக்கிறதோ அவர்கள் அப்படி பிடிப்பதில் எந்தவித தவறும் இல்லை. ஒரு நோன்பு பிடிக்கும் பொழுது அவர்களுக்கு விளங்கும், இது முடியுமா முடியாதா, கஷ்டமா, பசி வருகிறதா, தாகம் வருகிறதா. அப்படி வருமாக இருந்தால் அடுத்த நாள் நோன்பு பிடிக்கும் பொழுது அதற்கான பிரச்சனைகளை நிவர்த்தி செய்து கொண்டு அவர்கள் அதை செய்து கொண்டு போக முடியும். இன்ஷா அல்லாஹ்.
ஆம், முடியுமானதை, அதாவது தண்ணீர் குடித்தாவது சரி, டீ குடித்தாவது சரி, முடிந்தால் அதை செய்து கொள்வதில் எந்த தப்பும் இல்லை என்பதை நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள். மிக்க நன்றிகள் டாக்டர். அதே நேரத்துல முக்கியமாக இந்த நோன்பு காலத்தில் நோன்பு திறக்கும் போது, அதாவது இஃப்தார் டைம்ல பொரித்த உணவுகளை நிறைய சேர்த்துக் கொள்கிறார்கள். வடை, சமோசா, பேட்டிஸ், இப்படி விதவிதமான சாப்பாட்டு வகைகளை உணவில் சேர்த்துக் கொள்கிறார், அந்த இஃப்தார் டைம்ல சேர்த்துக் கொள்கிறார்கள். இது எந்த அளவிற்கு உடம்பிற்கு நல்லதாக இருக்கும், நன்மை பயக்கும்?
முதலாவது உடம்புக்கு பொதுவாகவே நோய் நொடி இல்லாதவர்களும் கூட எண்ணெய் பதார்த்தங்கள், பொரித்த உணவுகள் இவற்றை அதிகமாக சாப்பிடும் பொழுது ஒரு புறம் தாகம் வருவது மட்டுமல்ல, அவர்களுடைய கொழுப்பு கூடுகின்றது, அதனால் அவர்களுடைய பிரஷர், சீனி, கொலஸ்ட்ரால் இவை அனைத்துமே பாதிக்கப்படக்கூடும். எனவே அதனை அவர்கள் மினிமமாக, ஆக குறைவாக எப்படி சாப்பிட்டு நாங்கள் சந்தோஷமாக இருக்கலாம் என்று யோசித்து செய்வதுதான் நல்லது. நோன்பிலும் அது மிக முக்கியமான ஒரு விஷயம். இதில் இன்னொரு விஷயத்தையும் நாங்கள் கவனிக்க வேண்டும். நோன்பு என்பது பசித்திருக்கின்ற மாசமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இருந்தாலும் நாங்கள் புசித்திருக்கின்ற மாதமாக நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். அதாவது நோன்பென்பதே சாப்பாட்டுக்காக வருவது போல தாய்மார்களும் விதவித விதமான உணவுகளை சமைத்து அவற்றை கட்டாயப்படுத்தி பிள்ளைகளுக்கு புகட்டி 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 இந்த நோன்பு காலத்தில் அதிகமாக சாப்பிட வேண்டும், சாப்பிட்டு கொண்டு நாங்கள் பசி வராமல் இருக்க வேண்டும் என்ற மாதிரியான மனப்பாங்கை உருவாக்கி விடுகின்றார்கள். ஒரு புறம் தாய்மார்கள் அல்லது இந்த உணவை செய்கின்றவர்களுடைய நேரம் வீணாகின்றது, அவர்களுடைய இபாதாக்கள் செய்வதற்கு அவர்களுக்கு நேரம் கிடைக்காமல் போகின்றது. அவர்கள் இந்த உணவை கொடுப்பதிலேயே கவனமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த மாதமே உணவுக்கான ஒரு மாதமாக அவர்களுடைய குடும்பத்திலேயே ஒரு எண்ணம் ஏற்பட்டு விடுகின்றது. இது தவறு. மறுபுறம் நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும். நாங்கள் பசித்திருந்துதான் நோன்பு பிடிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தை அல்லாஹு தாலா அல் குரானிலேயோ அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களிலேயோ எங்குமே சொல்லவில்லை. உங்களுக்கு இஷ்டமான அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டுக் கொள்ளலாம். ஆனால் ஒரு முஸ்லிமாகப்பட்டவர் எப்படி உணவு உண்ண வேண்டும், நோன்பு காலத்திலோ நோன்பு அல்லாத காலத்திலோ எப்படி உணவு உண்ண வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் என்றால், அவர் மூன்றில் ஒரு வயிறு நிறையும் வரையில் தான் உண்ண வேண்டும். அடுத்த மூன்றில் ஒரு வயிறு நிறைவதற்கு அவர்கள் தண்ணீரை குடித்துக் கொள்ள வேண்டும். அடுத்த மூன்றில் ஒரு வயிறை, கடைசி மூன்றில் ஒரு வயிறை காற்றுக்காக விட்டு விட வேண்டும். இதுதான் ஒரு உண்மையான முஸ்லிமுடைய உணவு பழக்கமாக இருக்க வேண்டும். அந்த பழக்கத்தை நாங்கள் வழக்கமாகவே நோன்பு அல்லாத காலத்திலும் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் நோன்பு காலத்திலும் அப்படியே நாங்கள் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நோன்பு என்பது முழுமையாக உணவையே மையப்படுத்தியதாக இல்லாமல் சில விசேட உணவுகளை அவர்கள் சாப்பிடுவது தவறில்லை. அவர்களுக்கு விருப்பமான சமோசா இவை போன்றவற்றை செய்வது தவறு என்று சொல்ல வரவில்லை. ஆனாலும் நோன்பு என்பது எதற்காக வருகின்றது, நாங்கள் எப்படி இதனை செய்து கொள்ள வேண்டும், எப்படி நாங்கள் செய்வதன் மூலமாக இந்த நோன்புடைய நோக்கத்தை நாங்கள் அடைந்து கொள்ள முடியும் என்பதை பற்றி அதிகமாக தாய் தந்தையர், விசேஷமாக தாய் சிந்திக்க வேண்டும். அதனை பிள்ளைகளுக்கும் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லி அந்த அடிப்படையை நாங்கள் பின்பற்றுவோமாக இருந்தால் எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிட அவசியம் இல்லை என்பதை பற்றி நாங்களே முடிவு செய்து கொள்ளலாம்.
டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் சொன்னீங்க, மற்ற காலங்களை விட இந்த ஒரு ரமலான் மாதத்துல சாப்பாடுகள் விதவிதமா செய்வது இந்த தாய்மாருக்கு ஒரு ஒரு பெரிய விஷயமா இருக்கிறது. என்னென்றால் தன்னோட பிள்ளைகள் எல்லாம் பகல் நேரம் முழுக்க பசியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு விதவிதமா சாப்பிட கொடுக்கணும் என்ற வகையில தான் அவர்கள் செய்கின்றார்கள். ஆனாலும் இதுக்கு இப்போது பொரித்த உணவுகள் என்று வரும்போது ஏர் ஃப்ரையர் இருக்கிறது இல்லையா? இப்ப அப்படியே டீப் ஃப்ரை பண்ணாமல் இலகுவான முறையில ஒரு கொஞ்சம் ஆயிலில் போட்டு பொரித்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஏர் ஃப்ரையர் இருக்கிறது.
பேக் பண்ண முடியும்.
பேக் பண்ண முடியும்.
எல்லோரிடமும் ஏர் ஃப்ரையரோ அல்லது பேக் பண்ணுவதற்கான அவனோ இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே இயலுமானவர்கள் அப்படி செய்து கொள்ள முடியும். ஆனாலும் ஒரு சமோசா, ஒரு கட்லட் அல்லது பேட்டி சாப்பிடும் பொழுது அது எண்ணெயில் பொரித்ததாக இருந்தால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு தொகையான அளவுக்கு சாப்பிடும் பொழுது அல்லது கஞ்சியில் நெய்யை சேர்த்துக் கொள்வார்களாக இருந்தால் அல்லது இரவு சாப்பாட்டுக்கு சகரில் சாப்பிடுவதில் அதிகமான எண்ணெய் பதார்த்தங்கள் இவற்றை சேர்த்துக் கொள்வார்களாக இருந்தால் அது அவர்களுடைய உடலுக்கு கெடுதிதான். இவை எல்லாவற்றையும் சிந்தித்து நாங்கள் திட்டமிட்டு செய்யப்பட வேண்டும்.
இப்ப நாங்க சாப்பாட்டு விஷயங்களை பேசிக் கொண்டிருப்பதால இன்னொரு கேள்வி, இதோட சேர்ந்த ஒரு கேள்வி நான் உங்களிடம் கேட்க வேண்டும். அதாவது கஞ்சி குடிப்பது வழக்கம் தானே, எல்லா இஸ்லாமியர்களும் நோன்பு திறக்கும் போது கஞ்சி என்பது முக்கியமான, அது விடுபடாத இடங்கள் இல்லை. எனவே இந்த கஞ்சி எப்பவுமே செய்யும் போது பச்சை அரிசி கொண்டுதான் இது இவர்கள் செய்வார்கள். நீங்க எந்த அளவுக்கு இந்த அரிசியை நீங்கள் பரிந்துரைப்பீர்கள்?